தான் உன் பேரை சொல்லி உரிமையாக கூப்பிட்றாங்க. மூணு மூணு ஆறு என் மச்சி பேர் பாரு, தருமபுரி பாரு. ஹாய் ஹாய் ஹைதராபாத். ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன் அக்கா. உன்னுடைய டேய் டேவிட்டு போ, அம்மாவை கேட்டு வா, ஓடு. Aunty look so beautiful. என்னன்னு தெரியல, சும்மா ஃபோன் அடிச்சிட்டு. I you so cute. Hi friend, super D darling baby.
எல்லாம் தானே வந்து பார்க்குறாங்க பாரியா.
என்ன where are you from? தர்மபுரிப்பா. வணக்கம் சகோ, வணக்கம். ஹாப்பி,
அடுப்பு வாங்கி ஏவா என்னம்மா என் பையனா ஏச
வெரி நைஸ்.
பாருக்க குங்குமம்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. குங்குமம்லாம் எடுத்துன்னு போயிட்டான்னு சொன்னால் சரி விட்றா அப்படின்னு.
குங்குமம் எது
உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அக்கா செம்மையாக இருக்காங்க. ஹாய் ஹாய், நலம் சகோ, நலம். முன்னதான் சொல்கிறாங்க திருநெல்வேலி கும்பாபிஷேகம் நீ வந்திருந்தால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடு வந்தாலும் சாப்பாடு. ஓகே. உங்கள் பேபி என்ன பண்ணுறாங்க? விளையாடிட்டு இருக்கா. சித்ரா ஏதாவது பேசு, ஏன் மௌனமாக இருக்க?
என்னமெல்லாம் மௌனமாக இல்லைப்பா, நல்லா தாங்கிறப்பா.
பேசு ஏதாவது ஜாலியாக. என்ன பண்ணுறீங்க? உங்கள் ஊரில் மழையா? என்ன பண்ணுறீங்க?
உங்கள் ஊர்லாம் மழை பெய்யுதா சாமிங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? சரிப்பா,
அது
பாய்.
கருப்பு அழகி my favourite அக்கா. உன்னதான் அவங்க ஃபேவரட்டான்.
சரிப்பா சரிப்பா.
Hi darling, how are you? சொல்லு. ஃபைன்.
ஹாய் பை.
ம் ட்ரெஸ் நல்லா இருக்குது பிரின்சஸ். ஓகே thank you பாக்கா. கோயில் வெளியே நல்ல கலெக்ஷன். தட்டு எங்கே? ம் டா ஒருத்தன் செல்லை பிடிச்சி போட்டு போயினுங்கிறான், நீ வந்து போடு காசு. மியூட்டில் தோசை, ஒரே வெயில். ம் ஹாய்.
பொட்டு நடக்கிறான்ப்பா யோசிதா.
ஒடிசா வேளாங்கண்ணி.
எங்கே போயிடுச்சுப்பா? எங்கே எங்கே போயிட்டான்?
அது அங்கே போனாங்க.
ஜானு
இது மரம் குழுவா போயிடும். நீங்கள் என்ன தீர்மானம் சொன்னீங்க?
நான் எங்கே எடுத்து போக சொன்னேன்?
டிம்பிள் என்ன? மாரியம்மன் கோவில்.
வாடி
நான் தருமபுரிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் ஆச்சுக்கா. வெரி சூப்பர் சோக்கிட்டு. இங்கே எட்டுன்னு வா, இங்கே எட்டுன்னு பூ போ பேசினே கட்டிடலாம். ஓடேக்கா கொஞ்சம் ஓடுக்கா, நான் பெட்ரோல் வாங்க போகணும். ஓட எட்டுன்னு வா, கட்டலாம். இங்கே எட்டுன்னு வா, கொஞ்சம் கொட்டி கட்டலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஹாய், ம் குட் ஈவினிங்ப்பா.
வை.
கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, டைம் வேஸ்ட். ஆமாப்பா, தயவு செஞ்சு யாரும் க தப்பு கெட்ட வார்த்தை பேசாதீங்க.
எங்க அம்மா அவங்க அம்மா கிட்ட போயிட்டாங்க.
அது அப்படிதான் சொல்லுங்க. இப்போ தேவையில்லாத எல்லாத்துக்கும் இருந்தாங்கிறான் சொல்லிட்டு.
சித்ரா அக்கா பேசினா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. நீ பேசினா சிரிப்பு சிரிப்பா வருதான். இப்படி வா.
ஏன்டா தங்கங்களா சிது போகிறேன்? விளையாட்டுனா நானும் பேசுகிறேன்ப்பா.
போய் கொடுக்கும்போது அப்படியே கிளம்பு.